இந்து செய்தி முதல் லண்டனிலிருந்து வைஷ்ணவி ஆனந்த் வழங்குகிறார்.
Gnanamayam வழங்கும் உலக இந்து செய்தி மடல். செய்திகளை தொகுத்தவர் லண்டன் சுவாமிநாதன். லண்டன் மாநகரிலிருந்து வைஷ்ணவி ஆனந்த் வாசித்து வழங்கும் செய்தி மடல். அனைவருக்கும் வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. நேயர்களுக்கு முதலில் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். முதலில் வங்கதேச செய்திகள். வங்கதேசத்தில் இந்துக்களுக்கு எதிரான வன்முறை அதிகரிப்பு. வங்கதேசத்தில் மேலும் ஒரு இந்து நபர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் பதற்றத்தை அதிகரித்துள்ளது. ஆடை தொழிற்சாலை ஒன்றில் நாற்பது வயது மதிக்கத்தக்க ஹிந்து மதத்தை சேர்ந்த ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். கொல்லப்பட்டவர் பெயர் பிஜேந்திர பிஸ்வாஸ். இவர் ஆடை தொழிற்சாலையில் பாதுகாவலாளியாக இருந்து வந்தார். இந்த சம்பவம் மைமென்சிங்கில் உள்ள பாலுகா உபாசிலா என்ற இடத்தில் நடந்துள்ளது. அவரை சுட்டுக் கொன்றவர் சக ஊழியர் நோமன் மியா என அடையாளம் காணப்பட்டுள்ளது. அவரை பிடித்து போலீசார் விசாரணை நடத்தினர். சுடுவதற்கு பயன்படுத்திய சிறியராக துப்பாக்கியையும் பறிமுதல் செய்தனர். இந்துக்களுக்கு எதிரான வன்முறை சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் பத்துக்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு தீ வைக்கப்பட்டுள்ளது. சில நாட்களுக்கு முன்பு மாணவர் தலைவர் ஷெரீப் உஸ்மான் ஹாதி சுட்டுக் கொல்லப்பட்டார். அதற்கு ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சியினரே காரணம் என குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் பல்வேறு நகரங்களில் வன்முறை வெடித்தது. குறிப்பாக இந்துக்கள் மீதான தாக்குதல்கள் அதிகரித்தன. அண்மையில் மைமன்சிங் பகுதியை சேர்ந்த திபு சந்திரதாஸ் என்ற இந்து இளைஞர் கொடூரமாக அடித்துக் கொல்லப்பட்டார். அதன் தொடர்ச்சியாக சாட்டோகிராம், பிரோஜ்பூர் மாவட்டங்களில் பத்திற்கும் மேற்பட்ட இந்து குடும்பங்கள் வீடுகளுக்கு தீ வைக்கப்பட்டன. பின்னர் மேலும் இரண்டு இந்துக்கள் கொல்லப்பட்டதாகவும் செய்திகள் வந்துள்ளன. இது தொடர்பான பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்துக்கள் மீதான தாக்குதல் சம்பவங்களால் வங்கதேசத்தில் பதற்றம் நிலவுகிறது. சிலிகுரி கோழி யானையாக மாற வேண்டும், வங்கதேசம் வாலை நறுக்க சத்குரு யோசனை. இந்தியாவின் சிலிகுரி பகுதியை துண்டிப்போம் என வங்கதேச இடைக்கால அரசு கூறி வருவது குறித்து கேள்விக்கு, கோழி கழுத்தாக இருக்கும் சிலிகுரியை யானையாக வளர நாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஈஷா அறக்கட்டளை நிறுவனர் சத்குரு ஜக்கி வாசுதேவ் தெரிவித்துள்ளார். வங்கதேசத்தின் தற்போதைய சூழல் மற்றும் இந்தியாவின் சிலிகுரி காரிடார் பகுதிக்கு விடுக்கப்படும் அச்சுறுத்தல் குறித்து ஈஷா அறக்கட்டளை நிறுவனர் சத்குருவிடம் கேள்விகள் கேட்டப்பட்ட கேட்கப்பட்டது. அது குறித்த வீடியோ பதிவில் சத்குரு கூறியதாவது: இந்தியாவின் ஒரு பகுதி வெறும் இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் அகலத்தில் கோழி கழுத்து போல் இருப்பது ஒரு தேசத்தை உருவாக்குவதற்கான சரியான முறை அல்ல. இதற்கான அதிகாரம் நம்மிடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு மற்றும் நாற்பத்தி ஏழில் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் இதற்கான சீர்திருத்தங்களை செய்யும் அதிகாரம் இருந்தும் நாம் அதை செய்யவில்லை.
கோழியாக இருப்பதால் தேசங்களை உருவாக்கிவிட முடியாது. அது ஒரு யானையாக வளர வேண்டும். அதற்கு ஊட்டச்சத்து தேவைப்படலாம் அல்லது சில ஊக்க மருந்துகள் தேவைப்படலாம். எது தேவையோ அதை நாம் செய்தே தீர வேண்டும். எப்படி இருந்தாலும் இந்த முரண்பாடு வெறும் எழுபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்ப முன்தான் நிகழ்ந்தது. சில திருத்தங்கள் தேவைப்படுகின்றன. திருத்தம் நடந்தே தீர வேண்டும். நாம் அந்த கோழிக்கு நன்றாக உணவளித்து அதை ஒரு யானையாக மாற்ற வேண்டும். யானையின் கழுத்தை கையாள்வது அவ்வளவு எளிதாக இருக்காது. எப்படியோ இப்போது அவர்கள் இந்த விவகாரத்தை முன்னிலைக்கு கொண்டு வந்து விட்டார்கள். இனி இது தவிர்க்க முடியாமல் நடந்தே தீரும். தற்போதைய நிலையில் தேசங்களின் இறையாண்மையை பாதுகாப்பது மிக முக்கியமானது. காலப்போக்கில் எல்லைகள் மெதுவாக தளர்ந்து ஒரு கட்டத்தில் முழுமையாக அது நீக்கப்படலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு நாற்பத்தி ஐந்தில் ஐரோப்பாவில் மக்கள் கடுமையாக போரிட்டனர். மிக மோசமான முறையில் இரண்டாம் உலகப் போர் நடந்தது. ஆனால் இன்று பாருங்கள், அவர்கள் அனைவரும் ஐரோப்பிய ஒன்றியமாக இருக்கிறார்கள். எனவே அதை செய்வது சாத்தியம்தான் என்று சத்குரு ஜக்கி வாசுதேவ் கூறினார். கோவிலில் முதல் மரியாதை தெய்வத்துக்கு தான். ஹைகோர்ட். கோவிலில் முதல் மரியாதை எப்போதும் தெய்வத்துக்கு தான் என்பதால் சிறப்பு மரியாதைகளை ஒருபோதும் உரிமையாக கோர முடியாது என சென்னை உயர் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள தேவராஜ சுவாமி கோவிலில் தங்கள் ஆசிரமடாதிபதிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு முதல் வழங்கப்பட்டு வந்த பஞ்சமுத்திரை மரியாதை நிறுத்தப்பட்டதை எதிர்த்து ஸ்ரீரங்கம் ஸ்ரீமத் ஆண்டவன் ஆசிரமம் தரப்பில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கை நீதிபதிகள் S M Subramaniam, C Kumarappan அடங்கிய அமர்வு விசாரித்தது. அப்போது இந்து அறநிலையத்துறை தரப்பில் சிறப்பு பிளீடர் அருண் நட்ராஜன் ஆஜராகி தேவராஜ சுவாமி கோவில் செயல் அறங்காவலரின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு செப்டம்பர் ஐந்தாம் தேதி தேதியிட்ட கடி கடிதத்தில் குறிப்பிட்டபடி காஞ்சி காமகோடி பீடம், சங்கர மடம், அகோபில் மடம், நாங்குநேரி வானமாமலை மடம், மைசூர் பரகாலஜீயர் மடம், உடுப்பி வியாசராயர் மடம் ஆகிய ஐந்து மடங்களின் மடாதிபதிகளுக்கு மட்டுமே சிறப்பு மரியாதைகள் பல ஆண்டுகளாக வழங்கப்பட்டு வருகின்றன என்றார். இதை பதிவு செய்த நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவு, கோவிலில் முதல் மரியாதை எப்போதும் தெய்வத்துக்குத்தான், சிறப்பு மரியாதைகளை ஒருபோதும் உரிமையாக கோர முடியாது. மடங்களின் தலைவர்களை கௌரவிப்பது, அவர்களுக்கு மரியாதை வழங்குவது குறித்து அறநிலையத்துறை சட்டப்படி சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தான் முடிவெடுக்க வேண்டும். இது தொடர்பாக அறநிலையத்துறை அதிகாரியை அணுகி மனுதாரர் தரப்பு நிவாரணம் கோரலாம். இவ்வாறு உத்தரவில் கூறப்பட்டுள்ளது. இந்துக்கள் ஒன்றோடு நிறுத்தக்கூடாது, இரண்டு மூன்று குழந்தைகள் பெற்றெடுக்க வேண்டும். அசாம் முதல்வர் அட்வைஸ். அசாம் மாநிலத்தில் இந்து மக்கள் தொகையின் வளர்ச்சி குறைந்து வருவதால் இந்து தம்பதியர் ஒரு குழந்தையோடு நிறுத்தாமல் குறைந்தது இரண்டு மூன்று குழந்தைகளாவது பெற்றெடுக்க வேண்டும் என்று அசாம் முதல்வர் ஹிமந்த பிஸ்வ சர்மா வலியுறுத்து வலியுறுத்தியுள்ளார்.
வடகிழக்கு மாநிலமான அசாமில் முஸ்லிம்கள் எண்ணிக்கை நாற்பது சதவீதத்தை நெருங்கி வருவதாக சமீபத்தில் பாஜகவை சேர்ந்த அசாம் முதல்வர் ஹிமந்த பிஸ்வ சர்மா கூறியிருந்தார். எதிர்கால தலைமுறை இந்நிலையில் மக்கள் தொகை அமைப்பு மாறி வருவது குறித்து சமீபத்தில் நடந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் போது அவர் கூறியுள்ளதாவது: சிறுபான்மையினரின் ஆதிக்கம் செலுத்தும் பகுதிகளில் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் உள்ளது. இந்துக்களிடையே குழந்தை பிறப்பு விகிதம் குறைந்து வருகிறது. எனவேதான் இந்துக்களை அதிக குழந்தைகள் பெற்றுக்கொள்ள சொல்கிறேன். ஒரு குழந்தையோடு நிறுத்தாமல் குறைந்தது இரண்டு குழந்தைகள் பெற்றெடுங்கள். முடிந்தவர்கள் மூன்று குழந்தைகள் கூட பெற்றெடுக்கலாம். முஸ்லிம்கள் ஏழு எட்டு குழந்தைகள் பெற்றுக் கொள்கின்றனர். இப்படியே சென்றால் அசாமில் அவர்களின் மக்கள் தொகை நாற்பது சதவீதத்துக்கு மேல் செல்லும். இந்துக்களின் மக்கள் தொகை முப்பத்தி ஐந்து சதவீத விகிதத்திற்கு கீழே செல்வதை எதிர்கால தலைமுறையினர் சந்திக்க நேரிடும். நம் அண்டை நாடான வங்கதேசம் அடிக்கடி வடகிழக்கு இந்தியாவை பிரித்து தங்களுடன் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறுகின்றனர். கோரிக்கை போர் செய்ய தேவையில்லை. அவர்களின் மக்கள் தொகை ஐம்பது சதவீதத்தை தாண்டினால் தானாவே அது நடந்துவிடும். அசாம் மாநில காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் முஸ்லிம்களுக்கு நாற்பத்தி எட்டு சட்டசபை தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என அக்கட்சியிடம் கோரிக்கை வைத்தார். அவரை இன்னமும் கட்சியை விட்டு நீக்கவில்லை. ஏனென்றால் முஸ்லிம் ஓட்டுகளை நம்பியே காங்கிரஸ் உள்ளது என்று அசாம் முதல்வர் ஹிமந்த பிஸ்வ சர்மா கூறினார். வைகுண்ட ஏகாதசி செய்திகள். வைகுண்ட ஏகாதசி விழாவை ஒட்டி திருப்பதி திருமலை வெங்கடாஜலபதி கோவிலில் தங்க தேரோட்டம் நடைபெற்றது. கடந்த இருபதாம் தேதி ஏகாதசி விழா தொடங்கி பகல் பத்து உற்சவ விழாக்கள் நடைபெற்று வந்தன. விழாவின் முக்கிய நிகழ்வான சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மலையப்ப சுவாமி ஸ்ரீதேவி பூதேவியுடன் தங்கத்தேரில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அப்போது பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்ற பக்தி முழக்கம் எழுப்பினர். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் டிசம்பர் முப்பதாம் தேதி காலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு திறக்கப்பட்டது. நம்பெருமாள் பாண்டியன் கொண்டை கிளிமாலை ரத்தின அங்கி அலங்காரத்தில் பரமபத வாசலை கடந்து எழுந்தருளினார். ரங்கா ரங்கா கோஷத்துடன் லட்சக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். பெங்களூரு இஸ்கான் கோவிலில் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு சிறப்பு பூஜை நடத்தப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். ஆருத்ரா தரிசனம் ஜனவரி மூன்றாம் தேதி ஆருத்ரா தரிசனம். அதை முன்னிட்டு சிதம்பரம் நடராஜர் கோவிலில் தேர் திருவிழா முதல் நாள் நடந்தது. ஐந்து தேர்களில் பவனி வந்த ஐந்து மூர்த்திகளை ஏராளமான பக்தர்கள் தரிசித்தனர். சபரிமலை கோவிலில் தங்கம் திருடப்பட்ட வழக்கு தேவசம் போர்டு முன்னாள் உறுப்பினர் கைது. சபரிமலையில் தங்கம் திருடப்பட்ட வழக்கில் திருவிதாங்கூர் தேவசம் போர்டு முன்னாள் உறுப்பினர் விஜயகுமார் கைது செய்யப்பட்டார். இதனால் இவ்வழக்கில் கைது செய்யப்பட்டோரின் எண்ணிக்கை பத்தாக உயர்ந்தது. சபரிமலை ஐயப்பன் கோவில் துவாரபாலகர் சிலைகளில் இருந்த தங்க கவசங்கள் பராமரிப்பு பணிக்காக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கழற்றப்பட்டன.
பின்னர் ஒப்படைக்கப்படும் போது தங்க கவசங்களின் எடை நான்கு புள்ளி ஐந்து நான்கு கிலோ அளவுக்கு குறைந்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இது தொடர்பான விவகாரத்தில் நீதிமன்ற உத்தரவுப்படி சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நடத்தி வருகிறது. இவ்வழக்கில் உன்னிகிருஷ்ணன் போத்தி உள்ளிட்ட ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டனர். இப்போது திருவிதாங்கூர் தேவசம் போர்டு முன்னாள் உறுப்பினர் விஜயகுமாரை கைது செய்து சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை செய்து வருகின்றனர். ராமர் கோவில் பிரதிஷ்டை இரண்டாம் ஆண்டு விழா, பிரதமர் மோடி பெருமிதம். ராமர் கோவில் பிரதிஷ்டை இரண்டாம் ஆண்டு விழாவை முன்னிட்டு நாட்டு மக்கள் பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது குறித்து சமூக வலைதளத்தில் பிரதமர் மோடி வெளியிட்டுள்ள பதிவில் கூறியிருப்பதாவது: இன்று அயோத்தியின் புனித பூமியில் ராமர் கோவில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட இரண்டாம் ஆண்டு விழா கொண்டாடப்படுகிறது. இந்த விழா நமது நம்பிக்கை மற்றும் மரபுகளின் தெய்வீக விழாவாகும். உலகம் முழுவதும் உள்ள ராம பக்தர்களுக்கு வாழ்த்துக்கள். நாட்டு மக்களுக்கும் வாழ்த்துக்கள். ராமரின் எல்லையற்ற கருணை மற்றும் ஆசீர்வாதங்களுடன் எண்ணற்ற ராம பக்தர்களின் ஐந்து நூற்றாண்டு பழமையான உறுதிமொழி நனவாகியுள்ளது. இன்று ராமர் தனது அற்புதமான இல்லத்தில் மறுபிறவி எடுத்துள்ளார். கடந்த மாதம் அயோத்தியில் காவி கொடியை நிறுவும் வாய்ப்பு கிடைத்ததோ அதிர்ஷ்டம். ஒவ்வொருவரின் இதயங்களிலும் சேவை, அர்ப்பணிப்பு மற்றும் இரக்க உணர்வை மேலும் வலுப்படுத்த விரும்புகிறேன். இது ஒரு வளமான மற்றும் தன்னம்பிக்கை கொண்ட இந்தியாவை உருவாக்குவதற்கான வலுவான அடித்தளமாகவும் மாறும். இவ்வாறு பிரதமர் மோடி கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. உலக இந்து மத செய்திகளை தொகுத்தவர் லண்டன் சுவாமிநாதன். லண்டன் மாநகரிலிருந்து வைஷ்ணவி ஆனந்த் வாசித்த செய்தி மடல் இது. அடுத்த ஒளிபரப்பு பற்றிய முக்கிய அறிவிப்பு. எல்லோரும் நீண்ட பொங்கல் விடுமுறைக்கு செல்வதால் அடுத்த நிகழ்ச்சி பற்றிய செய்தியை Facebook மற்றும் யூடியூப் வழியாக பின்னர் அறிவிப்போம். மீண்டும் ஞானமய குழு உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களையும் பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி திருமதி வைஷ்ணவி ஆனந்த். நேயர்கள் இதுவரை கேட்டது லண்டனிலிருந்து வைஷ்ணவி ஆனந்த் வழங்கிய உலக இந்து செய்தி மடல். அடுத்த.